தென்பெண்ணை ஆற்றின் தண்ணியை உறிஞ்சினாலும் நாங்க போராடுறோம், தாமிரபரணி தண்ணியை உறிஞ்சாலும் நாங்க போராடணும். நான் பண்ருட்டியிலிருந்து கிளம்பி ரெண்டாயிரம் பேரோட திருநெல்வேலிக்கு வந்து கங்கை கொண்டான்ல ஏண்டா இந்த தாமிரபரணி சன் தமிழ்நாட்டிலேயே தோன்றி தமிழ்நாட்டிலே பயனடையக்கூடிய தமிழ்நாட்டு மக்களுக்கே சேரக்கூடிய ஒரே ஒரு ஆறு எதிரான நம்முடைய தாமிரபரணி ஆறு. அந்த தாமிரபரணி ஆற்றின் தண்ணீரை கோக், பெப்சி என்று சொல்லக்கூடிய வெளிநாட்டு நிறுவனங்கள், நீங்க நம்ம குடிக்கிறீங்களா மிராண்டா, பிராண்டா, செவனப்பு, அதுக்கான தண்ணி அதுல ஒரு செட்டு கெமிக்கலை போட்டா அது செவனப்பு பிராண்ட், அது மிராண்டா. அதை குடிச்சு நம்ம இன்றைக்கு குடல் நோய் வந்து கொஞ்சம் கொஞ்சமா செத்துக்கிட்டு இருக்கிறோம். ஆனா தமிழர் பானம் இன்னைக்கு எங்க இருக்குது? காளிமார்க்கு சோடா எங்க இருக்கு? காளிமார்க்கு கலர் எங்க இருக்கு? இன்னைக்கு பாருங்க, எவனோ ஒருத்தன் வந்தான் திடீர்னு ஒரு சயின்டிஸ்ட் மாதிரி வந்து நம்ம கிராமத்துல நம்ம பொதுமக்கள் உற்பத்தி பண்ற தர்பூசணி பழத்துல கலர் ஆக்குறாங்கன்னு சொல்லி பாவம் என் விவசாயிகள் உற்பத்தி செஞ்ச தர்பூசணிக்கு விலை இல்லாம ஆக்கிட்டான்.